ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம். ஃபஸ்ட்டு பாடம் பார்த்திங்கன்னா எண்ணியல் பயிற்சி 1.5 மேற்சிந்தனை கணக்குகளில் 12வது கொஷின் பாருங்கள். அன்பு மற்றும் மாலா இருவரும் ஏயிலிருந்து சிக்கு இருவேறு பாதைகளில் பயணிக்கிறார்கள். அன்பு ஏ என்ற இடத்திலிருந்து பி என்ற இடத்திற்கு, அங்கிருந்து சி என்ற இடத்திற்கும் பயணம் செய்கிறாள். பியிலிருந்து ஏ ஆனது 8.3 கிலோமீட்டர் மற்றும் சியிலிருந்து பி ஆனது 15.6 கிலோமீட்டர் உள்ளது. அப்போது இது வந்து அன்போட தொலைவு பார்த்திங்கன்னா இதுவும் இது நம்ம கூட்டிகிட்டு மொத்த தொலைவு கண்டுபிடிக்கணும். அதுக்கப்புறம் பாருங்கள், மாலா ஏ என்ற இடத்திலிருந்து டி என்ற இடத்திற்கு, அங்கிருந்து சி என்ற இடத்திற்கு பயணம் செய்கிறார். ஏயிலிருந்து டியின் தொலைவு 7.5 கிலோமீட்டர் மற்றும் டியிலிருந்து சியின் தொலைவு 16.9 கிலோமீட்டர் எனில், அப்போனா மாலாவோட இது ரெண்டு தொலைவு நம்ம கூட்டிடணும். அதுக்கப்புறம் பாருங்கள், யார் பயணம் செய்த தொலைவு அதிகம்? அப்போது ஃபஸ்ட்டு ரெண்டு பேரோட தொலைவு நம்ம கூட்டிட்டிங்கன்னா யார் அதிகமாக நடக்கிறாங்கன்னு நம்மளுக்கு ஆன்சர் கிடச்சிடும். அப்போது அதிகமாக வர்றது எழுதிடுவோம். அதுக்கப்புறம் பாருங்கள், மற்றும் எவ்வளவு அதிக தூரம் அவர் பயணம் செய்தார். அப்போது யாருன்னா ஒருத்தர் அதிகமாக பயணம் செஞ்சுருப்பாங்க. அப்போது குறைவான பயணம் செஞ்சதை விட இவங்க எவ்வளோ அதிகமாக பயணம் செஞ்சாங்கன்னு நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போது இதுலேருந்து இதை நீங்கள் கழிச்சிங்கன்னா உங்களுக்கு ஆன்சர் கிடச்சிடும். அப்போ ஃபஸ்ட்டு பாருங்கள், ரெண்டுமே நம்ம கூட்டணும். அப்போது ஃபஸ்ட்டு கொஷினில் இருக்கிறது எழுதுங்க. அன்பு பயணம் செய்த தூரம். அப்போ ஃபஸ்ட்டு தூரம் பார்த்திங்கன்னா ஏ மற்றும் பிக்கு இடையிலான தூரம் is equal to இங்கே எவ்வளோ சொல்லியிருக்காங்க, 8.3 கிலோமீட்டர். அப்போது 8.3 கிலோமீட்டர். அதுக்கப்புறம் ரெண்டாவது பார்த்திங்கன்னா பி மற்றும் சிக்கு இடையிலான தூரம் பார்த்திங்கன்னா 15.6 கிலோமீட்டருங்களா. அப்போது 15.6 கிலோமீட்டர். அப்போது இது ரெண்டும் நம்ம கூட்டிடணும். பாருங்க, அன்பு பயணம் செய்த மொத்த தூரம் மொத்த தூரம்னா இது ரெண்டும் நம்ம கூட்டிடணும். அப்போ 8.3 கிலோமீட்டர் கூட்டல் 15.6 கிலோமீட்டர். அப்போ இது எப்படி கூட்டணும்னா பாருங்கள், 8.3 15னா புள்ளி நேராக வரணும். அப்போ இது 6. அப்போது 3 6 கூட்டினீங்கன்னா 9 புள்ளி 8 5 கூட்டினீங்கன்னா 13, மீதி 1. அப்போது 1 1 கூட்டினீங்கன்னா 2. அப்போ பாருங்கள் மொத்தமாக எவ்வளோ வருது? 23.9 கிலோமீட்டர். அப்போது இந்த தொலைவு பார்த்திங்கன்னா அன்போட தொலைவு இது. அதுக்கப்புறம் நம்ம மலாவது கண்டுபிடிக்கணும். அப்போது மாலா பயணம் செய்த தூரம். அப்போது இவளோட தூரம் பாருங்கள், ஏ மற்றும் டிக்கு இடையிலான தூரம் is equal to இங்கே பாருங்கள் எவ்வளோ சொல்லியிருக்காங்க, 7.5 கிலோமீட்டர். அப்போது 7.5 கிலோமீட்டர். அதுக்கப்புறம் பாருங்கள், டி மற்றும் சிக்கு இடையிலான தூரம் is equal to 16.9 kilometre. அப்போ இது ரெண்டுமே நம்ம கூட்டினப்போ மாலா பயணம் செய்த மொத்த தூரம் is equal to எவ்வளோ? 7.5 கிலோமீட்டர் கூட்டல் 16.9 கிலோமீட்டர். அப்போ இது ரெண்டும் நம்ம கூட்டணும். அப்போ பாருங்கள், 7.5 16.9. அப்போது இது நம்ம கூட்டணும். அப்போ அஞ்சோட 9 கூட்டினீங்கன்னா 14, மீதி 1 வரும். அப்போது 1ஓட 7 கூட்டினீங்கன்னா 8, 8ஓட 6 கூட்டினீங்கன்னா 14, மீதி மறுபடியும் 1 வரும். அப்போது 1 1 கூட்டினீங்கன்னா 2. அப்போது இதுக்கு பார்த்துருங்க ஆன்சர் என்ன வருது? 24.4 கிலோமீட்டர். அப்போ பாருங்க, 23 பெருசுங்களா 24? அப்போ இதுதானே பெருசு. அப்போது அதிகமாக தொலைவு இவங்க தான் நடந்திருப்பாங்க. அப்போது இங்கு 24.4 கிலோமீட்டர் தான் பெருசு 23.9 கிலோமீட்டரை விட. அப்போது இது கழிங்க எவ்வளோ தூரம் அதிகமாக நடந்துக்கிறாங்கன்னு கேட்டிருந்தாங்களா? அப்போது மேலும் 24.4 கழித்தல் 23.9 is equal to, இது கழிச்சிங்கன்னா உங்களுக்கு ஆன்சர் 0.5ன்னு வரும். இங்கே கழிச்சு காமிக்கிறேன் பாருங்கள். 24.4 23.9. இது பாருங்கள், இது கழிச்சிங்கன்னா 4ல் 9 போவாதுங்களா? அதனால இதுலேருந்து கடன் வாங்கினீங்கன்னா இங்கே 23 ஆகிடும், இது 14 ஆகிடும். அப்போ 14ல் 9 போச்சுன்னா 5, அப்போது 23ல் 23 போச்சுன்னா 0ன்னு வரும். அப்போது இது பார்த்தீங்கன்னா 0 வருதுங்களா? அப்போ 0.5 வருதுங்களா? அப்போ இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா 0.5. அப்போது இது யார் நடக்கிறது? மலா தானே, மலா தானே அதிகமாக நடக்கிறா. அப்போது ரெண்டு கொஷின் கேட்டிருந்தாங்களா? அப்போது தேர்ஃபோர் மாலா பயணம் செய்த தூரம் அதிகம். அடுத்தது இன்னொன்று கேட்டிருந்தாங்க, எவ்வளோ தூரம் அதிகமாக நடந்துக்கிறாங்கன்னு. அவர் 0.5 கிலோமீட்டர் தூரம் அதிகம் பயணம் செய்துள்ளார். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். இந்த கொஷினுக்கு அவ்வளோதான் முடிஞ்சிச்சு.